நஹ்மது ஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டு அவருடைய திருத்தூதர் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லிக் கொள்கிறேன். தேசிய காங்கிரஸ் கிழக்கிலங்கையிலே பல உள்ளூராட்சி சபைகளிலே தன்னுடைய குதிரை சின்னத்திலே போட்டியிடுகிறது. இன்ஷா அல்லாஹ் அதில் பல உள்ளூராட்சி சபைகளை நாங்கள் கைப்பற்றுவோம். குறிப்பாக அக்கரைப்பற்று மாநகர சபை, அக்கரைப்பற்று பிரதேச சபைகளை தேர்தல் முடிந்த உடனேயே நாங்கள் அதிகூடிய வாக்குகளால் இந்த சபையினுடைய அதிகாரம் கைப்பற்றுகின்ற அளவுக்கு மக்கள் வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று ஏனைய பிரதேசங்களிலும் தேசிய காங்கிரஸ் இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாத அளவிற்கு அமோகமான வாக்குகளை ஏனைய பிரதேசங்களிலும் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே மக்கள் எந்த விதமான தயக்கங்களும் இல்லாமல் குதிரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். எப்பொழுதும் தேசிய காங்கிரஸை தோற்கடிக்கிற எண்ணத்தோடு தான் எல்லா இயக்கங்கள், வேறு எதிரிகள் கூடுதலாக கவனம் செலுத்துகின்ற நேரத்தில் எந்த விதமான பதட்டங்களும் இல்லாமல் உங்களுடைய வாக்குகளை அளித்து அமோக வெற்றியீட்டுவதற்கு நீங்கள் எல்லோரும் துணை புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.